உடை மாற்றி உடுத்திக் கொள்ள வழியின்றி, உடல் கழுவிக்கொள்ள நாதியற்று மழை போல குண்டுகள் வீசுகிற ஒரு இடத்தில் காடுகளுக்குள் நின்று என் இனம் பதறுகிறது, கதறுகிறது, ஆட்டுக்குட்டி அழுகிறது என்று பக்கம் பக்கமாக செய்திகளை எழுதிய ஏடுகளே, என் இனம் அழுவதை ஏன் பதிவு செய்தது? இது மாந்தநேயம் மிக்க தேசமா? கூடியிருக்கிற பெருந்திரளான தமிழ் சொந்தங்களே, இந்த பதாகையை பாருங்கள். கருகி கட்டை போல கிடப்பது உங்களது எனது உறவுகள், நம் ரத்த சொந்தங்கள். அங்கே களமாடுகிற போராளிகளும் அங்கே உயிரோடு அல்லாடி கொண்டிருக்கிற நம் உறவுகளும் உலகத்தில் இருக்கிற எந்த மக்களையும் நம்பவில்லை. அங்கே இருக்கிற நம் உறவுகள், புலம்பெயர்ந்திருக்கிற நம் உறவுகளுக்கு கடிதங்கள் எழுதியிருக்கிறார்கள். என் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, தாயக தமிழகத்தில் வாழ்கிற 6.5 கோடி உறவுகளே, உங்களைத்தான் நம்பி இருக்கிறோம், உயிர் பிச்சை கேட்கிறோம் என்று எழுதியிருக்கிறார்கள். என் தலைவன் பிரபாகரன் இந்த மண்ணில் யாருடைய உயிரையும் கேட்கவில்லை. தயவு செய்து உயிரை மாய்த்துக் கொள்ளாதீர்கள் என் தம்பிகளே. உங்கள் உணர்வை மட்டும்தான் கேட்கிறார். அவர் எதிர்பார்த்தது, அவர் விரும்பியது, அவர் வேண்டி வேண்டி விரும்பி காத்திருந்தது இந்த தமிழின எழுச்சியைத்தான். அது எழுந்து விட்டது. இன்றும் இன்றும் எனக்கு நினைவில் வருகிறது, கடைசியாக தமிழீழ மண்ணில் வந்த தமிழ்நாட்டு பிரதிநிதி என்கிற முறையில் நான் ஒரு பிரகடனப்படுத்துகிறேன். என் தலைவன் என்னிடத்தில் அடர்ந்த காடுகளில் நள்ளிரவில் நானும் என் தலைவனும் இருக்கும்போது என்னிடத்தில் சொன்னது. இதைத்தான் ஈரோட்டு கூட்டத்திலும் பதிவு செய்தேன், நேற்று எம்ஜிஆர் நகரில் நடந்த கூட்டத்திலும் பதிவு செய்கிறேன், இன்று பதிவு செய்கிறேன். நான் எத்தனையோ மேடைகளில் பேசியிருக்கிறேன். 15 ஆண்டுகளாக என் இன விடுதலைக்காக நான் போராடுகிறேன், பேசுகிறேன். ஆனால் இவ்வளவு பெரிய மாபெரும் மக்கள் எழுச்சியை என் வாழ்நாளில் இதுவரை நான் கண்டதில்லை. ஒரு மிக பெரும் அரசியல் இயக்கத்தின் மாநாடு போல ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி. என் அன்பான தலைவனே, என் அண்ணனே, பார், உனக்கு நிச்சயம் இந்த பதிவுகள் வந்து சேரும். பார், என்னிடத்தில் நீ கேட்டாயே என் அன்பு தம்பி, ஒரு 5000 இளைஞர்களை ஒன்று திரட்டி உன்னால் நம் இன விடுதலைக்காக போராடிட முடியாதா? 5000 பேருக்குமா இந்தியாவில் தமிழகத்தில் சிறை இருக்குது என்று கேட்டாயே அண்ணா. பார், தமிழின விடுதலைக்காக, தன் தாயக உறவுகள், தன் தாய் தமிழ் உறவுகளின் விடுதலைக்காக எழுச்சி மிக்க மரத்தமிழர் கூட்டம் உன் பின்னே நிற்பதை பார்.
பாரண்டா, நீ நம்பிக்கையோடு களமாடு, உன் பின்னால் இந்த தமிழினம் விடுதலைக்காக போராடும். நீ நம்பிக்கையோடு களமாடு. என் அன்பான பெருமக்களே, முத்துக்குமார் இறந்து போனதை எழுதுவதற்கு ஏடுகள் வந்ததா? தொலைக்காட்சியில் காட்டுவதற்கு ஒரு நாதி இருந்ததா? நாதியற்ற இனமானி seeman என்ன பேசுறான்? அசிங்கமா பேசிட்டான். என்ன பேசிட்டான்? மயிருன்னு பேசிட்டேன். மயிரித்தால் உயிர் வாழா கவரிமான் என்று வாடினான் என் பாட்டன் வள்ளுவன். அவனை நீங்க கைது செய்யல? அவன் பொய்யான மொழி புலவன், அவன் வான்புகழ் கொண்ட வள்ளுவன். seeman அயோக்கியனா? என் பாட்டனை படித்ததானடா தமிழ் படிச்சேன், அப்புறம் அவன் பாக்குறதான நான் படிச்சேன். என்னைய கைது செய்யணுமா? சரியே, அது ஏற்கனவே நான் சொன்னேன். இங்க எம்ஜிஆர் நகர்ல, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஒளிஞ்சிருச்சு, புதுச்சேரியில கொஞ்சம் இருக்கு. என்னை தூக்கி அங்கே போட்டீங்கன்னா அங்கேயும் முடியும். போடு போடு போட்டே, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இறையாண்மை, இறையாண்மை பேசிட்டான், இறையாண்மை எதிர்த்து பேசிட்டான். இந்த மாமன்றத்தில் நான் கேட்கிறேன், மனிதநேயமிக்க மனிதர்களை, கற்றறிந்த சான்றோர்களை, இந்த தேசத்தில் எங்கே இருக்கிறது இறையாண்மை? யாராவது ஒருவர் காட்டுங்கள், நான் ஒருவரை பார்த்துக் கொள்கிறேன். இந்த மாமன்றத்தில் நிற்கிற உங்கள் பிள்ளை seeman தமிழனா இந்தியனா என்ற கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள். என்ன கேட்டேன்? என்ன கேட்டேன்? என்றா ஒரு நாட்டுக்குள்ள போர், செத்து விழுகிறது என் உறவுகள், கதறி அழுகிறது, ஓலமும் ஒப்பாரியுமாக கண்ணீர் வடிக்கிறது. அதே நாட்டுக்குள் விளையாட்டா என்று கேட்டேன். இவ்வளவு பெரிய வல்லாதிக்கம் இந்திய தேசம் இந்த இனத்திற்கு செய்த துரோகம் இல்லையாது? என் வீட்டில் சாவு, எதிர் வீட்டில் இருந்தா? இதை நான் கேட்டேன். இதுல என்ன தப்பு இருக்குது? இது இறையாண்மைக்கு எதிரானதா? அந்த இறையாண்மை கொண்டுட்டு வா. பாகிஸ்தானில் இருந்து ஒரு 25 தீவிரவாதி ஊடுருவி இந்தியாவின் இதயம் போல இருந்த பம்பாயில் தாக்குதல் நடத்திவிட்டால் இந்த தேசத்தின் எல்லையில் நடுக ராணுவ வீரர்களை நிறுத்தி வைக்கிறது. எந்த நேரத்திலும் எந்த நொடியிலும் பாகிஸ்தானோடு சண்டை தொடங்குவோம் என்று அச்சுறுத்துகிறதை அறிவிக்கிறது. ஆனால் இந்த தேசத்தின் குடிமக்களில் 410 தமிழ் மீனவர்களை, என் ரத்த உறவுகளை நடுக்கடலை வைத்து சிங்கள நாய் சுட்டு வீழ்த்தினான, அதை கண்டிக்க துப்பு இருந்ததா?
கேட்க ஒரு குரல் இருந்ததா? அதை அதட்டி கண்டித்து ஒரு அறிக்கை வந்ததா இந்த தேசத்துல? ஒரு வருத்தம், இது தவறு என்று ஒரு வருத்தம். இப்போது சொல்லுங்கள், செத்து விழுந்தவன் இந்திய மீனவனா தமிழ் மீனவனா? பிறகு பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதி வந்து மும்பையில் தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தானோடு இந்தியா கிரிக்கெட் விளையாடாது. ஆனால் தமிழக மீனவனின் 410 பேரை சிங்களன் கொன்று குவித்தால் அவனோடு சிநேகமாக விளையாடுமா? இதுதான் என் கேள்வி. பெரும் பெரும் தலைவர்களே, பேரறிஞர்களே, எங்கே இருக்கிறது இறையாண்மை? நான் கேட்டேன், இந்திய இறையாண்மைக்கு எதிராக சீமான் பேசுகிறான், என் மீது வழக்கு. அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள், நான் வாயை திறந்தாலே வழக்கு போடுவதென்று. நான் வணக்கம் என்று சொல்லிவிட்டேன், விடுவார்களா இல்லை? ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றுவதற்காக தமிழக அரசிற்கு ஜப்பான் அரசு பணம் கொடுக்கிறது, நிதி உதவி செய்கிறது. தமிழனுக்கு கவிச்சவாய்க்கு தண்ணி கொடுக்கிறதுக்கான திட்டம். அந்த தண்ணீர் கொடுக்கிற அந்த திட்டத்திற்கு ஜப்பான் அரசு மனம் வந்து நிதி உதவி செய்ய வருகிறது. இதை தமிழக அரசிற்கு கொடுக்காதே என்று கர்நாடக அரசு ஜப்பான் அரசுக்கு கடிதம் எழுதுகிறது. ஒன்றுபட்ட தேசம், ஒருமைப்பாடு மிக்க ஒரு நாடு, இறையாண்மை பேசுகிற பெருந்தலைவர்களே, ஏன் அந்த கர்நாடக அரசை ஒரு வார்த்தை கூட எழுப்பி கண்டிக்கவில்லை? என்னை இறையாண்மைக்கு எதிரானவன் என்று கைது செய்கிற பெருமக்களே, அந்த கடிதம் எழுதியவனை முதலில் கைது செய்யுங்கள். அவன் இந்திய இறையாண்மைக்கு எதிரானவனா இல்லையா? முல்லை பெரியாறு எனக்கு தண்ணி தர மறுப்பவன் இந்திய இறையாண்மைக்கு எதிரானவனா இல்லையா? காவிரியில் என் தாய் உறவுகளுக்கு தண்ணி தர மறுக்கிற கர்நாடகக்காரன் என் இந்திய இறையாண்மைக்கு எதிரானவனா இல்லையா? இதையெல்லாம் எடுத்து பேசினால் சீமான் எதிரானவனா? இந்தியா ஒரு கருத்து சுதந்திரமற்ற, பேச்சு சுதந்திரமற்ற மிகப்பெரிய சர்வாதிகார நாடு. நான் பகிரங்கமாக குற்றம் சுமத்துகிறேன். என் தலைவன் பிரபாகரன் பேசினால் எல்லா ஏடுகளிலும் எடுத்து எழுதுகிறீர்கள். என் தலைவன் பிரபாகரனை பற்றி சீமான் பேசினால் சிறைப்படுத்துகிறீர்கள். இதுதான் ஜனநாயகமா? இதுதான் ஜனநாயகமா? தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரித்து பேசவே கூடாது. எதிர்த்து எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாமா? எதிர்த்து எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம், ஆதரித்து பேசவே கூடாது என்ற நிலை இருப்பது சர்வாதிகாரமா ஜனநாயகமா? இதுதான் என் கேள்வி.
இதுதான் என் கேள்வி. எழுத்து சுதந்திரம் இருக்கிற அளவிற்கு பேச்சு சுதந்திரம் இந்த தேசத்தில் இருக்கிறதா? தடை செய்து தடை செய், யாரை கேட்டு தடை? இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என் தமிழ் சாதியிடம் கேட்டாயா தடை செய்யலாமா வேண்டாமா என்று கேட்டாயா? தடை அப்படின்னா தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரித்து